தமிழ்நாடு அரசின் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்துக்கு ஐநா விருது அறிவித்துள்ளதாக முதலமைச்சர் MK Stalin பெருமிதமாக தெரிவித்துள்ளார். தமிழக அரசின் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்துக்கு ஐக்கிய நாடுகள் அமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான United Nation Interagency Task Force Award விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து முதலமைச்சர் MK Stalin வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், இந்திய துணைக்கண்டத்துக்கே முன்னோடி திட்டமாக திராவிட மாடல் அரசில் செயல்படுத்தப்பட்டுள்ள மக்களை தேடி மருத்துவம் திட்டத்திற்கு உலக அங்கீகாரம் தேடி வந்திருக்கிறது எனவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஒரு கோடியே எண்பது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இதுவரையில் இந்த திட்டத்தால் பயன்பெற்றுள்ளனர். ஒவ்வொருவரது இல்லத்துக்கும் சென்று மருத்துவ சேவைகளை வழங்கும் நமது திட்டம் சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கும் தாக்கத்தின் அடையாளம்தான் ஐநா விருது என குறிப்பிட்டுள்ளார். சிறப்பான முறையில் இந்த திட்டத்தை செயல்படுத்தி கண்காணித்து மேம்படுத்தி வரும் அமைச்சர் சுப்பிரமணியத்திற்கும் அவருக்கு துணை நிற்கும் துறை செயலாளர் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை பணியாளர்கள் அனைவருக்கும் முதலமைச்சர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த திட்டம் இன்னும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு மக்களுக்கு பயனளிப்பதை தொடர்ந்து உறுதி செய்வோம் எனவும் முதல்வர் குறிப்பிட்டுள்ளார்.